தமிழில் எழுத படிக்க தெரிந்தவர்களுக்கு கோவை கோவிலில் வேலை. எப்படி விண்ணப்பிப்பது? கோவை மாவட்டம் பேரூர் வட்டம் பேரூர் அருள்மிகு பட்டீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் காலியாக உள்ள கீழ்க்கண்ட பணியிடங்களை நேரடி நியமனம் மூலம் நிரப்ப இந்து மதத்தை சார்ந்த தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதற்கான கல்வி தகுதி, ஊதியம், காலி பணியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு முறை, விண்ணப்பிக்கும் முறை இந்த செய்தி தொகுப்பில் தெரிந்து கொள்ளலாம். இளநிலை உதவியாளர் காலி பணியிடங்கள் ரெண்டு, ஊதியம் மாதம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரத்தி அறுநூறு வரை. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும். சீட்டு விற்பனை எழுத்தர் காலியிடங்கள் ஒன்று, ஊதியம் மாதம் பதினெட்டாயிரத்தி ஐநூறு முதல் ஐம்பத்தெட்டாயிரம் வரை. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும். பதிவறை எழுத்தர் காலியிடங்கள் ஒன்று, ஊதியம் மாதம் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருத்தல் வேண்டும். துப்புரவு பணியாளர் காலியிடங்கள் ஒன்று, ஊதியம் மாதம் பத்தாயிரம் முதல் முப்பத்தோராயிரத்தி ஐநூறு வரை. கல்வி தகுதி தமிழ் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்பு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் நாற்பத்தைந்து வயது மேற்பட்ட மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். தேர்வு முறை நேர்காணல் மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். எப்படி விண்ணப்பிப்பது? தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் இந்த பணியிடங்களுக்கான விண்ணப்பத்தினை, அதாவது ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த website Perur Patteeswarar dot H R C E dot gov gov dot I N T N dot gov dot I N என்ற திருக்கோயில் இணையதளத்திலிருந்து இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அல்லது திருக்கோயில் அலுவலகத்திற்கு ரூபாய் நூறு செலுத்தி விண்ணப்பத்தினை அலுவலக நாட்களில் அலுவலக நேரத்தில் நேரில் சென்று பெற்றுக்கொள்ளலாம். விண்ணப்பத்தினை தெளிவாக பூர்த்தி செய்து அத்துடன் தேவையான ஆவண நகல்களை இணைத்து கீழ்காணும் முகவரிக்கு அஞ்சல் மூலம் அனுப்ப வேண்டும். தாமதமாகவோ அல்லது பூர்த்தி செய்யப்படாமல் இருக்கும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: உதவி ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு பட்டீஸ்வரசாமி திருக்கோயில், பேரூர், பேரூர் வட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம். முக்கிய தேதிகள்: விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, விண்ணப்பிக்க கடைசி தேதி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. நன்றி.